சின்னக்கானல் சூரியநெல்லி விலக்கு சாலையை முழுமை செய்யாதை கண்டித்து கடுமையான போராட்டத்துக்கு தயாராகி வருகின்றன இந்திய நேஷனல் காங்கிரஸ் சின்னக்கானல் மண்டல கமிட்டியின் தலைமை. தென்னக காஷ்மீரா மூணாரின் முக்கிய சுற்றுலா நிலையங்களில் சின்னக்கானலும் சூரியநெல்லியும் இடமுள்ளன. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தான் இந்த பகுதிக்கு வந்து செல்வது. ஆனால் பயணம் செய்த தகுதியான சாலை இல்லை. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சின்னக்கானலுக்கு 3 கிலோமீட்டர் தூரம் வருடங்களாக சேதமடைந்து கிடப்பது இது பொதுமக்களின் பயணத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்துகிறது. ஆனால் 1.5 கிலோமீட்டர் தூரம் மட்டும் வேலைகள் முழுமை செய்யப்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில் சின்னக்கானல் டவுன் வரை உள்ள பகுதியில் சாலை உறுதிப்படுத்தியிருந்த மெட்டல்கள் முழுமையாக இலகிய நிலையில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் பெரிய வாகனங்கள் இந்த பகுதியில் மிகப்பெரிய துயரத்தை சந்திக்கின்றன. சாலை வேலைகளை ഏറ്റെടുத்த குஞ்சித்தனியில் லேபர் சொசைட்டி ரோடு அமைப்பதற்கு மெத்தனம் தொடர்வதாக அமைச்சர் உட்பட உள்ளவர்களுக்கு புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் இதன் காரணமாக எதிர்ப்புகளை கடுமையாக்கப் போவதாகவும் சின்னக்கானல் மண்டல கமிட்டி.
ചിന്നക്കനാൽ ഗ്രാമപഞ്ചായത്തിൽ കഴിഞ്ഞ 5 വർഷം മുമ്പ് ബഹുമാനപ്പെട്ട രാജേന്ദ്രൻ MLA ആയിരുന്ന സമയത്ത് ഈ റോഡ് 5 കിലോമീറ്ററിന് 5 കോടി രൂപ പദ്ധതിയിൽ നടപ്പാക്കാൻ തീരുമാനിച്ചിട്ട് ഇതുവരെയായിട്ടും ഒരു നടപടിയും സ്വീകരിച്ചിട്ടില്ല. പല പ്രാവശ്യം പൊതുജനങ്ങളും കോൺഗ്രസ് പാർട്ടിയുടെ നേതൃത്വത്തിലും പല സമരങ്ങളും നടത്തിയിട്ടും ഇതുവരെയായിട്ടും കുഞ്ചിത്തണ്ണി ലേബർ കോൺട്രാക്ട് സൊസൈറ്റി നടപടിയെടുക്കാൻ ഒരു തീരുമാനത്തിനും മുന്നോട്ട് വരാൻ തയ്യാറായിട്ടില്ല. ആയതിനാൽ ഞങ്ങൾ സമരമായിട്ട് മുന്നോട്ട് പോകാൻ തീരുമാനിച്ചിട്ടുണ്ട്. ഈ പരാതി ബഹുമാനപ്പെട്ട ജില്ലാ കളക്ടർക്കും ഇടുക്കിയുടെ ചുമതലയുള്ള മന്ത്രി റോസി അഗസ്റ്റിൻ അവർകൾക്കും PWD മന്ത്രി റിയാസ് മുഹമ്മദ് അവർകൾക്കും പരാതി കൊടുത്തിട്ടും യാതൊരു വ്യക്തതയും ഇല്ലാതെയാണ് പൊയ്ക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ഈ റോഡ് മാത്രമല്ല, ഇവിടം തൊട്ട് സൂര്യനെല്ലി വരെയുള്ള ഈ റോഡ് ഒരു 3 കിലോമീറ്റർ കഴിഞ്ഞ് കഴിഞ്ഞാൽ പകുതി വരെ പൊളിഞ്ഞു കിടക്കുകയാണ്. ഈ പകുതി
குஞ்சித்தனியை மையமாக வைத்து லேபர் கான்ட்ராக்டர் சொசைட்டி தான் இந்த சாலையின் வேலைகளுக்கு ஒப்பந்தம் எடுத்துள்ளது. ஆனால் வருடங்கள் கடந்தும் வேலைகள் முழுமை செய்யப்படவில்லை. அவசர தேவைகள் கூட நோயாளிகள் உட்பட உள்ளவர்களை மருத்துவமனை உட்பட உள்ள இடங்களுக்கு கொண்டு செல்ல இயலாத துயர் நிலைதான் தொடர்வது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.